ஒரு தடவை Mother Teresa வந்து அவங்களோட ஹோம்ல இருக்க பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்றதுனால ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக ரோட் சைட்ல இருக்க எல்லா ஷாப்ஸ்க்குமே வந்து அவங்க டொனேஷன் கேட்டு போயிருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க கார்ல ஒருத்தர் பணக்காரர் பாக்குற மாதிரி இருக்கா, சரி அவங்க கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கை நீட்டி உங்ககிட்ட ஏதாவது முடிஞ்சது, என் பிள்ளைங்களுக்கு முடிஞ்சது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரு, அவர் என்ன கோவத்துல இருந்தாரோ என்ன கடுப்புல இருந்தாரோ தெரியலங்க, டக்குன்னு அவரு எச்சு துப்பிட்டாரு. அவங்க கையில துப்பிட்டு இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல கோவமே படாம அவங்க அந்த கையை வாஷ் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு, இது எனக்கு என் பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதும் அந்த மனுஷன் ரொம்பவே மனதுருகி என்ன ஹெல்ப் தேவையோ அதுக்கானது டபுளா செஞ்சிருப்பாரு. ஸோ இதை குறிச்சுதான் பைபிள் ஒரு வசனம் சொல்லுது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையாலே வெல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிட்ட யாராவது அகெயின்ஸ்டா லைக் கோவப்பட்டாலோ பேசினாலோ அவங்களுக்கு திரும்ப நம்ம பழி வாங்கணும், அவங்க கிட்ட ஹர்ட் பண்ணணும் அப்படின்ற நோக்கமா இல்லாம அவங்களுக்கு தயவு பண்ணணும், அவங்க கிட்ட தாழ்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட குணத்தால அவங்கள வெல்லணும்.